இன்று சமூக வலைத்தளங்களை நம்முடைய இளைஞர்கள் எவ்வாறு கையாளுகிறார்கள் என்பது ரொம்பவும் மிக முக்கியமாக பேச வேண்டிய ஒரு கருத்தா இருக்கு. சமீபத்துல நாம ஒரு பிரச்சனையை சந்திச்சோம். அந்த ஒரு பிரச்சனையில என்னன்னா, ஒரு இளைஞர் ஒருத்தவங்க இன்ஸ்டாகிராம பார்த்துட்டே வராங்க. பார்த்துட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு ஆட் வருது. என்ன ஆடு? உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் நாங்கள் வழங்குகிறோம், முதல்ல நாங்க டாஸ்க் ஒவ்வொன்றா கொடுப்போம், அந்த டாஸ்க்கை நீங்க முடிச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாங்க காசு கொடுத்துருவோம். அதுலயும் ஹைலைட் என்னன்னா நோ இன்வெஸ்ட்மெண்ட், நீங்க காசே போட வேண்டியது இல்லை, நீ பார்ட் டைம் ஜாபுக்குள்ள மட்டும் வா, ஒரு மாசத்துக்கு நீ பத்தாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் நீ சம்பாதிக்கலாம், நீ எந்த அளவுக்கு டாஸ்க் பண்றியோ அந்த அளவுக்கு நீ சம்பாரிச்சுட்டே போலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு ஆடை ஒரு இளைஞர் பாக்குறாங்க. அந்த ஆடுக்குள்ள போறாங்க. போன உடனே அந்த ஆட்ல இருந்து டெலகிராமுக்கு அவங்களுடைய வழி, அவங்களுடைய கான்வர்சேஷன் மாறுது. டெலகிராமுக்கு போன உடனே அவன் ஒரு டாஸ்க் கொடுக்குறான். முதல்ல நீங்க சைன் இன் பண்ணிட்டீங்கல்ல, சைன் இன் பண்ணதுக்கு இந்தாங்க இரநூத்தி இரநூறுவா இரநூறுவா சைன் இன் பண்ணதுக்கே இரநூறுவா அவன் முதல்ல நமக்கு அனுப்புறான். எப்படி ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு எப்படி தூண்டில் போடுவோமோ அந்த மாதிரி முதல்ல இரநூறுவா நமக்கு அனுப்புறான். இரநூறுவா அனுப்புன உடனே ரொம்ப சந்தோஷம், நம்ம எதுவுமே பண்ணலையேப்பா, சைன் இன் தானே பண்ணோம், அதுக்கே இரநூறுவா அனுப்புறானா, வேலை செஞ்சா நமக்கு நிறைய காசு தருவோம் போல அப்படின்னு சொல்லி மறுநாள் இருபது டாஸ்க் கொடுக்குறான். இருபது டாஸ்க் முடிச்ச உடனே முந்நூறு ரூபா கையில திரும்ப காசு வருது. ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபான்னு சொன்னா ஒரு மாசத்துக்கு நல்லா நம்ம காசு வருமே, நம்ம வேலை பார்க்கறதோட இது ஒரு சைடு இன்கமா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணத்துல இன்னும் உள்ள போறாங்க டீப்பா. போக போக ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்றான், நீங்க இத்தனை டாஸ்க் முடிச்சிட்டீங்க, ஒரு லெவல் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அடுத்த லெவல் போனோம்னா நீங்க எனக்கு முதல்ல ஆயிரம் ரூபாய் காசு அனுப்பணும். நீங்க ஃப்ரீயா வச்சிருக்கக்கூடிய எல்லா லெவலும் கிராஸ் பண்ணிட்டீங்க, ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கீங்க, நீங்க அடுத்த லெவலுக்கு போனோம்னா ஆயிரம் ரூபாய் காசு கட்டுங்கன்னு முதல்ல சொல்றான். உடனே நம்ம என்ன பண்றோம், ஆயிரம் ரூபாய் காசு கட்டினா நமக்கு அவன் எவ்வளவு தரேன்னு ரிட்டர்ன்ஸ்ல சொல்றான், மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறான்றான். ஆயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய் பிரிச்சு தரேன், ஆயிரம் ரூபாய் அனுப்புவோம். ஆயிரம் ரூபாய் அனுப்புறாங்க. திரும்ப என்ன பண்றான், இன்னொரு ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்புங்க, நான் உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிறான். திரும்ப ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்புறாங்க. அந்த டாஸ்க் முடிச்ச உடனே நாலாயிரம் ரூபாய் திரும்ப ரிட்டர்ன் வருது. அதுல ஒரு சில சைட்ல போய் சும்மா ஸ்டாக் மார்க்கெட்ல அப் டவுன் அப் டவுன் ஒரு ஏரோ மட்டும் பிரஸ் பண்ணணும். அந்த ஏரோவை நீங்க தப்பா பிரஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அந்த குரூப்ல இருக்கிற எல்லாருமே அதுக்கான காசை கட்டணும். நாலு பேர் இப்ப அந்த குரூப்ல இருக்காங்கன்னா நாலு பேரும் ஒன்றரை ஒன்றரை லட்ச ரூபா அதுக்கான லாஸ் எவ்வளவு அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கி ஏறக்குறைய நாலரை லட்ச ரூபா அவங்க லாஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க, நாலரை லட்ச ரூபா லாஸ் பண்ணிருக்காங்க. அந்த நாலரை லட்ச ரூபா லாஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்னும் ரெண்டு லட்ச ரூபா போட்டா எனக்கு மொத்தமா ஏழு லட்ச ரூபாய் திரும்ப வந்துருமா, நான் இன்னும் ரெண்டு லட்ச ரூபா போறதுக்கு எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. அந்த நாலரை லட்ச ரூபாவே அவங்க எப்படி வாங்கியிருக்காங்கன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயே கடனை வாங்கி ரொம்ப அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரொம்பவும் வந்து கஷ்டத்துல இருக்கக்கூடிய நிலையில எப்படியாவது நம்ம இந்த குடும்பத்தை காப்பாத்திட மாட்டோமாங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க இந்த டாஸ்க்குள்ள இந்த பார்ட் டைம் ஜாபுக்குள்ள வந்து ஏறக்குறைய நாலரை லட்ச ரூபாய் ஏமாந்துட்டாங்க. அவங்க கிட்ட நம்ம போய் பேசி, இதெல்லாம் பொய்யுமா, இந்த மாதிரிலாம் இருக்காது, யாருமே உனக்கு வேலை தரவன் காசை வாங்க மாட்டான், அவன் தான் உனக்கு வேலை முடிச்ச உடனே காசு தருவான் அப்படின்னு நாம போய் பேசி சைபர் கிரைம் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த ஒரு பொண்ணு மட்டும்தான், இந்த ஒரு இளைஞர் மட்டும்தான் பாதிக்காங்கன்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏகப்பட்ட மக்கள் இதனால பாதிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல ஒரு லட்ச ரூபா கொடுங்க பாய், மாசம் முப்பதாயிரம் ரூபா கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. இந்த மாதிரியே எவ்வளவு விஷயங்களை நம்ம பார்த்து நம்மளுடைய பணங்களை ஏமாந்தவர்கள் நிறைய உண்டு. நே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கற்றவரும் கல்லாதவரும் சமமாக மாட்டார். ஒரு விஷயத்தை பத்தி உங்களுக்கு தெளிவு இல்லைன்னு சொன்னா அதை பத்தி தெளிவு இருக்கவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப அழகா வழிகாட்டி இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அவர்கள் மஷூரா செய்வார்கள். மஷூரா செஞ்சு ஒவ்வொருத்தருடைய கருத்தையும் கேட்டு அதுக்கப்புறம் தான் அதை டிசைட் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏதாச்சும் ஒரு வழியில நம்ம சம்பாதிச்சிட மாட்டோமா என்று தவறான வழிகளுக்கு சென்று அவர்கள் பணத்தை இழக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் அந்த பணத்தையும் இழந்து விட்டு அவர்கள் தற்கொலை லெவலுக்கு போய் நிற்கிறாங்க. இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகளை நாம ஃபேஸ் பண்றோம். எனவே இந்த பாதிக்கப்பட்ட மக்களிற்காக வேண்டி அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். இதை ஒரு விழிப்புணர்வாக சென்று நீ உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்கும் இந்த விஷயத்தை சொல்லுங்கள் என்று கூறியவனாக என் உரையை நிறைவு செய்கிறேன். வாகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.